வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம எல்லாருக்கும் ஒரே காமனான ப்ராப்ளம், இப்போ என்னால வெயில பொறுக்கவே முடியல. அப்படி என்ன காரணம்? நம்ம பூமி ஏன் இவ்வளவு வேகமா சூடாயிட்டு இருக்கு? காரணம் ஒன்று, எல் நீனோ, கடலில் கோபம். எல் நீனோ என்பது பாசிபிக் ஓஷன்ல நடக்கிற ஒரு இயற்கை சுழற்சி. இந்த சமயத்தில் கடல் வெப்பம் அதிகமாகி குளோபல் கிளைமேட்ல இம்பேலன்ஸ் ஏற்படுது. இதனால வெப்ப அலை, ஹீட் வேவ், வறட்சி, ட்ரவுட், எதிர்பாராத மழை, அன்யூஷுவல் ரெயின்ஃபால் எல்லாம் நடக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எல் நீனோ தனது மிக அதிக வலிமையோடு தோன்றியது. இதனாலதான் உலகம் முழுவதும் வெப்ப அலைகள், வறட்சி, விசித்திரமான மழை போன்றவை அதிகம் பதிவானது. இது ஒரு முக்கிய காரணம். காரணம் இரண்டு, கார்பன் எமிஷன்ஸ். நம்ம தான் காரணம். நாம் பயன்படுத்துற மோட்டார் வாகனங்கள், தொழிற்சாலைகள், மரங்களை வெட்டுவது, ஃபாசில் ஃபியூல்ஸ் எரிப்பது இதெல்லாம் சேர்ந்து அட்மாஸ்பியர்ல கார்பன் டை ஆக்சைடு அண்ட் மெத்தேன் போன்ற கிரீன் ஹவுஸ் கேசஸ் அதிகரிக்குது. இதனால பூமி மேலே சூடுபட்ட மாதிரி வெப்பம் லாக் ஆயிடுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில மட்டும் உலகம் முழுவதும் சுமார் நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இது சாதாரணம் இல்ல. இந்த வெப்பம் மனிதனின் நடவடிக்கையால் தான் வலுப்பெறுது. இதனால தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, ஹியூமன் இன்டியூஸ்ட் கிளைமேட் சேஞ்ச். நம்ம என்ன செய்யலாம்? மரங்களை வளர்க்கணும், எரிபொருள் வாகனங்களை குறைக்கணும், பிளாஸ்டிக் தவிர்க்கணும், சூரிய ஒளி எனர்ஜி மாதிரி கிளீன் எனர்ஜியை பயன்படுத்தணும். இல்லன்னா ரெண்டு ஆயிரத்தி முப்பதுக்குள்ள பூமி மனித வாழ்வுக்கு ஆபத்தான சூடான உலகமாக மாறும். இன்னும் இதே மாதிரி புது புது ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ஃபேக்ட் ஜோன் தமிழ்.